வணக்கம். இந்தியா அண்டு பாகிஸ்தான் வந்து வார் வரா மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலை வந்து இருக்கிறது. இதுக்கு காரணம் வந்து நிறைய பிளானட்ஸ் வந்து மீனத்துல வந்து சேர்ந்துருக்கு. கிட்டத்தட்ட ராகு, சனி, சுக்ரன் அது எல்லாமே ஒரே பக்கத்து பக்கத்துல இருக்கு. அதை தவிர சூரியன், சந்திரன் அமாவாசைன்னா பக்கத்து பக்கத்துல இருக்கும். அதனால இது பயிற்சிக்கு ஒட்டினாப்புல இருக்கு. ஸோ குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி மட்டும் இந்த டென்ஷன் வந்து இந்தியா பாகிஸ்தானுக்கு இருக்கும். கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு டு ஐம்பது அறுபது நாள் இருக்கும். இந்தியாவுக்கு வந்து புதுசாக செவ்வாய் தசை வந்து ஆரம்பிக்குது. ஸோ செவ்வாய் தசையை ஒட்டினாப்புல இந்த விஷயங்கள் வந்து பயங்கரமாக நடக்கும். அதே மாதிரி பார்டரில் வந்து ஷூட் அவுட் இருக்கும். நிறையா ரெண்டு பேர் சைடும் வந்து ரிட்டாரிக் இருக்கும். அந்த ரிட்டாரிக் வந்து பாகிஸ்தான் சைடில் வந்து இன்னும் அக்ரஸிவாக இருக்கும். நாங்கள் வந்து நியூக்ளியர் ஆர்சனலை யூஸ் பண்ணிடுவோம் அப்படி இப்படின்ற மாதிரி ஒரு ரிட்டாரிக் இருக்கும். எதுவும் ஒரு பெரிய அளவு கைமீறி போகாது. சண்டையும் வரலாம், ஒரு ஒரு சில இடங்கள்ல சண்டையும் வரலாம். ஆனால் அது வந்து ஷார்ட்டாக தான் இருக்கும், ரொம்ப லாங் சண்டையாக இருக்காது, அந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி மோடி கவர்மெண்ட் வந்து காஷ்மீரை தலைகீழையாக மாற்றும். அதாவது இப்போ வந்து இஸ்ரேல் வந்து அந்த பாலஸ்தீன்ல அடிச்ச உடனே காசா ஸ்ட்ரிப்ல இருக்கிறவங்களை அப்படியே புரட்டி போட்டு கலாட்டா பண்ணாங்களோ அந்த மாதிரி இல்லாட்டாலும் அதுல பாதி விஷயங்கள் வந்து செய்வாங்க. அதாவது பாகிஸ்தான் நேஷனலை வெளில அனுப்புறது, சஸ்பெக்டட் டெரரிஸ்டை சாவடிக்கிறது, அவங்க வீட்டை இடிக்கிறது, அவங்க பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்றது, பாகிஸ்தான் நேஷனல்ஸுக்கு வந்து எந்த பாஸ்போர்ட் விசா கொடுக்காம இருக்கிறது, அந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து ஒரு உக்ரமான ஒரு ஸ்டாண்டை வந்து எடுக்கும். இந்த இந்த ட்ரீட்டி அது வந்து பயங்கர கொஸ்டின் மார்க்ல இருக்கும். ஒரே ரகலை வந்து நெக்ஸ்ட் நைன்டி டேஸ்க்கு இருக்கும். இது வந்து ஆசெட்ஸ் ரொம்ப கைமீறி போகாது. இதனால சில ஸ்டேட்மெண்ட்ஸ்னால பாகிஸ்தானுடைய ஸ்டாக் மார்க்கெட்டும் கிராஷ் ஆகும், இந்தியாவோட ஸ்டாக் மார்க்கெட்டும் கிராஷ் ஆகும். ஸோ ஒரு மாதிரி ஒரு நர்வஸான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கும். இது ராகுவும் சனியும் நல்லா ஒருத்தருக்கு ஒருத்தர் தூரம் ஒரு ரெண்டு மூணு டிகிரி பிரிஞ்சு போகிறதும், ப்ளஸ் சூரியன் வந்து கிட்டத்தட்ட ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு இந்தியாவோட இண்டிபெண்டன்ஸ் சார்ட்ல வரும்போது இந்த ப்ராப்ளங்கள் வந்து ஓரளவு வந்து அடங்கி இருக்கும். இந்தியா வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டு வார் போகுமான்னு தெரியல, லிமிட்டட் அசால்ட்டு லிமிட்டடாக இருக்கும். அதே மாதிரி இந்தியன் ஆளுங்க வந்து அதாவது நம்ம எப்படி சிஐ மாதிரி நம்மளுடைய என்ஐஏ வந்து ஸ்லைல வந்து பாகிஸ்தான் டெரரிஸ்டை வந்து அட்டாக் பண்ணி அவங்கள வந்து அசாசினேட் பண்ணும். அதில் ஹஃபீஸ் சையதுக்கும் வந்து இல்லை அந்த இன்னொருத்தர் அவர் பேர் எனக்கு மறந்து போச்சு, ஜேஷியா முகமதுடைய சீஃபு, அவருக்கும் வந்து ரொம்ப தாக்குதலுக்கு வந்து அவங்க வந்து உட்படுவாங்க. ஸோ அதனால ரொம்ப பாகிஸ்தான் சைட்லேருந்து அந்த மசூத் ஆசர், அதாவது மசூத் ஆசர், ஹஃபீஸ் சையது அவங்க ஆளுங்கள்லாம் இந்தியா உளவுத்துறை வந்து அசாசினேட் பண்ணும். இந்த மாதிரி ஒரு டென்ஷான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். கிட்டத்தட்ட பாகிஸ்தான் திருப்பி பாட் பாயிலிங்காக இருக்கும். அதே மாதிரி இது வந்து ராகு கேது பயிற்சி ஆற முட்டுமோ, குரு இந்த பக்கம் போகிற முட்டுமோ இந்த பிரச்சனைகள் வந்து இருக்கும். கிட்டத்தட்ட குரு வந்து செவ்வாய் நட்சத்திரத்திலேருந்து ராகு நட்சத்திரம் போகிற மட்டும் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லலாம். ஸோ இது ரொம்ப டென்ஷனான ஒரு சூழ்நிலை. ஆனால் பெரிய லெவல் வார் வந்து வருமான்றது வந்து ஒரு சந்தேகம்தான். Thank you.